ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் 10 நிமிஷத்தில் டீ போடுற நேரத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஃபஸ்ட்டு முட்டையெல்லாம் நம்ம பொரிக்கணும். அதுக்காக நான் ஒரு சின்ன கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ 4 வேக வச்ச முட்டை எடுத்திருக்கேன். அதை வந்து பொரித்து எடுத்துடலாம். வேக வச்சுட்டு தோல் எடுத்தால் முட்டையை ஒரு 2 நிமிஷம் பொரிச்சிட்டு செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துலேயே ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். இப்போ முட்டையெல்லாம் பொரிச்சாச்சு, இது இருக்கட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணணும். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இது கூட காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயப்பொடி சேர்த்துருக்கேன். பெருங்காயப்பொடி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கெட்டியான தோசை மாவு பதத்தில் இதை நல்லா கரைக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடா சேர்த்து நல்லா இதை கலந்துடணும். கொத்தமல்லி இலை இந்த மாவில் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம பஜ்ஜி மாதிரி முட்டையில் முக்கி பொரிச்சிடலாம். இப்போ வேக வச்ச முட்டை வந்து நம்ம பொரித்து எடுத்து வச்சுருந்தோம். அதை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே முக்கிட்டு இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். மீடியம் ஹீட்டில் இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து பொரியணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ 4 முட்டை போண்டாவுமே 2 பக்கமும் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்போ நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரில் இதை எடுத்துடலாம். நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ முட்டை போண்டா எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இதை எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக பொடியாக நறுக்குன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண முட்டை போண்டாவை வந்து இந்த மாதிரி பாதியாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். எல்லா முட்டை போண்டாவையும் இந்த மாதிரி நான் பாதியாக கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண வெங்காயத்தை வந்து இதுக்கு மேலே வந்து சேர்க்கணும். கரெக்டாக அந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இதுக்கு மேலே ஒரு பிஞ்சு போல் மிளகாத்தூளும் ஒரு பிஞ்சு போல் சாட் மசாலாவும் நான் வந்து இந்த மாதிரி தூவி விட்டுருக்கேன். சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாட் மசாலா உங்ககிட்ட இருந்தால் தூவி விட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா கரம் மசாலா கூட நீங்கள் இந்த மாதிரி தூவி விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். நமக்கு வந்து ஒரு எக் சாட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த ரெசிப்பியாக கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஈவினிங் டைமில் டீ கூட சாப்பிட்றதுக்கு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.